அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த குட்டுப்பட்டாலும் மோதிர கையில் குட்டுப்படணும்னு சொல்லுவாங்க. என்ன பொருள் என்றால், திட்டு வாங்கினா கூட ஒரு தகுதியான ஆள்கிட்ட, திறமையான ஆள்கிட்ட திட்டு வாங்கும்போது அது பலன் உண்டு. அதே போல் ஒரு ஆட்டம் பார்க்குறோம் என்று சொன்னால் அந்த விளையாட்டில் இரு அணியும் கூட ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்தா தான் அந்த டஃப் ஃபைட்டில் கடைசியாக ஜெயிக்கும் போகிற அணிக்கு தான் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். நல்ல எப்படி ஒரு ஸ்ட்ரகிள், ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சவங்க ஒரு சந்தோஷம் வரும். ரொம்ப ஈஸியாக எதிரணி ஜெயிச்சிட்டாக்க ஜெயிச்சிட்டோங்கிற அந்த சந்தோஷம் இருந்தால் கூட பின்னால் நினச்சி பார்க்கும்போது ஒரு ஒரு சுவாரஸ்யம் இதில் இருக்காது. இப்போ எப்போ சுவாரஸ்யம் இருக்குன்னா, தோக்க போகிறோமோ ஜெயிக்க போகிறோமோ எப்படி இருக்கும் என்று தெரியாமல் முழு திறனையும் கொடுத்து முழு நம்பிக்கை முதலீடாக இட்டு உயிரே போகும் அளவுக்கு முழுவதுமாக அதில் இணைந்து பாடுபட்டு இறுதியாக வெற்றி கிடைக்கின்ற பொழுது வருகின்ற அந்த நிம்மதி இருக்கே, அது ஆயுட்காலம் முழுவதும் கூட இருக்கும். நினைச்சு நினைச்சு பார்க்க தோணும் நமக்கு. அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு விஷயம் தோணும். அதே மாதிரி தான் நம்ம நாட்டில் எப்படின்னா, போர் என்று வருகின்ற பொழுது எதிராளி தனக்கு சமமான பலம் வாய்ந்தவனாக இருந்தால்தான் போர் வீரர்கள் அவர்களோடு போர் புரிவார்கள் என்பதைத்தான் நம்முடைய வரலாறு சொல்கின்றது. இப்போ ராமாயணத்தில் பார்த்தா ராமனும் ராவணனும் போர் புரிகிறார்கள். போர் புரிகின்ற பொழுது திடீரென்று ராவனுடைய ஆயுதம் கீழே விழுந்து விடும், அவனுடைய வாளத்தனை உடைந்து விடும். அப்பொழுது ராமன் சொல்வது என்ன? இன்று போய் நாளை வா என்று அனுப்பிவிடுகின்றார். அதே போலத்தான் போரிலே கூட போர் வீரர்கள் சண்டையிடுகின்ற பொழுது வாழ்வீச்சு சண்டையில் எதிராளியிடம் வாள் இல்லை என்றால் இவர் வாளை கொடுத்து மீண்டும் சண்டையிடுவார்களாம். இப்போ பலவீனமான ஒருவனை ஜெயிப்பதிலே மகிழ்ச்சி அடைவது நம் நாட்டு வழக்கம் இல்லை. தமக்கு சமமானவரையோ அல்லது தம்மை விட பலம் வாய்ந்தவரோடு போரிட்டு ஜெயிப்பதைத்தான் தனக்கு வீரமாக ஒரு சாதனையாக கருதுவது வீரருக்கு அழகு. அதுதான் வள்ளுவரோடு வேற குறளை சொல்றார். ஓடுகின்ற முயல் மீது எறிந்த அம்பை விட நிலைத்து திடமாக இருக்கின்ற யானை மீது எறிந்த ஈட்டி படாமல் விழுந்து விட்டால் அதுதான் உண்மையான வெற்றிங்கிறார். முயல் என்பது வலிமை குறைவானது மனிதனை விட, ஆனால் யானை என்பது மனிதனுடைய வலிமையானது. அப்போ தம்மை விட வலிமையான யானையோடு போரிட எவன் தயாராக இருக்கின்றானோ அந்த மனப்பான்மை தான் பாராட்டக்குரியது. அவன் எறிந்த ஈட்டியானது யானை மீது படாமலோ அல்லது யானை வீழ்த்தப்படாமல் இருந்தாலும் கூட அதுதான் வெற்றி, முயலை அடிப்பது வெற்றி இல்லை என சொல்லுகின்றார். அப்போ புகழ் என்று எப்போது வருகின்ற சொன்னால், தனக்கு சமமானவற்றை அவர்களோடு போரிடுகின்ற பொழுதுதான் தனக்கு பெருமை புகழ் என சொல்லுகின்றார். அப்படி சொல்லுகின்ற பொழுதுதான் பகை மாட்சியில் வருகின்ற போது ஒரு பகைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பது இலக்கணத்தை சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று பார்க்கலாம். கல்லான் வெகுளும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி என்று இந்த பகைமாட்சி அதிகாரத்தின் 870வது குறளை சொல்லுகின்றார். இதன் பொருள் என்ன என்று சொன்னால், கல்லான் என்றால் கற்காதவன், கற்காதவன் என்றால் பகைவர்களை எப்படி ஜெயிக்க வேண்டும் என்கின்ற போர் திறன் அறியாதவன், வழிகளை அறியாதவன், அவற்றை கற்றுக்கொள்ளாதவன், முறையாக தெரிந்து கொள்ளாதவன். வெகுளும் என்றால் காரணம் இல்லாமல் கோபம் கொள்ளுகின்றவன். அடிக்கடி கோபம் வந்துடும், சின்ன விஷயத்துக்கு கோபம் வரும், அவனால் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ள தெரியாது. மிக மிக சிறு விஷயங்களுக்கு வெகுளும் சிறு பொருள் என்றால் சின்ன சின்ன விஷயங்களை கோபப்படுவான். எஞ்ஞான்றும் அப்படி எல்லா காலத்திலும் இருக்கின்றவனை ஒல்லானை பகைவனை ஒல்லாது என்றால் உடன்படாது, ஒளி புகழ். என்ன அர்த்தம்னா, எதிராளி எப்படி ஜெயிக்கணும்னு தெரியாது, அதெல்லாம் படிக்காதவன், கற்காதவன், சின்ன சின்ன விஷயம் அற்பமான விஷயத்துக்கெல்லாம் கோபித்துக் கொள்ளுகின்றவன். இப்படி மிக மிக அப்ராணியா இருக்கின்ற ஒருவனை பகைவன் என்று ஒருத்தன் பாராட்டுவானானால் அப்படிப்பட்டவனுக்கு புகழே சேராது என சொல்லுகின்றார். அப்ப எதிராளி பகைவன்னா எப்படி இருக்கணும்னு சொன்னா, பகைவன் என்றால் போர்த்திறன் உடையவனாக இருக்க வேண்டும், சூட்சும அறிந்தவனாக இருக்க வேண்டும், அறிவாளியாக இருக்க வேண்டும், மனதை கட்டுப்படுத்தி நெறிப்படுத்தியவனாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வலிமையான ஆளை நீ பகைவன் என்று சொன்னால்தான் உனக்கு அதன் மூலம் புகழ் கிடைக்கும், அந்த பகையால் புகழ் கிடைக்கும். அப்படி பண்ணி ஜெயிக்கின்ற போது உனக்கு புகழ் கிடைக்கும். அப்படி இல்லாமல் கற்காதவன், எப்படி சமாளிக்கணும்னு தெரியாமல் ஒருத்தர் இருக்கின்றால், அல்பமான விஷயத்துக்கெல்லாம் அடிக்கடி கோவப்படுறவன் சொன்னால், உணர்ச்சி வசப்பக்கூடிய என்று சொன்னால், அப்படிப்பட்டவனை அவன் எனக்கு எதிரின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, உனக்கு எதிரி புகழே இல்லை, சொல்லிக்கவே சொல்லிக்காத, அப்படி பண்ணி எதிரின்னு சொல்லி சொல்லாத என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அப்போ பகை என்று வந்தால் தமக்கு நிகரானவனை பகைவனாக கொள்ள வேண்டும், இல்லை என்றால் ஒதுங்கி விடுவதுதான் உனக்கு புகழ் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அவ்வகையிலே நாம் நமக்கு இணக்கமானவர்களோ இருந்து நல்லது செய்வோம். அப்படி இல்லாமல் பகை என்று வந்தால், எதிராளி எதிர்த்து வந்தால் எதிராளியுடைய தன்மை என்ன நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நிகரானவரா, பலம் வாய்ந்தவரா, அறிந்தவரா, தெரிந்தவரா என்பதை அறிந்து அதன் பின்னே அந்த எதிர்ப்பை எதிர்கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் விலகி விடுவது உங்களுக்கு நல்லது என்று சொல்கின்றார். அவ்வகையில் நாம் வாழ்க்கையிலே விழிப்போடு இருந்து வெல்வோம். Thirukural வழிகாட்டுகின்றது. தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.